Hi, it's me Dimple. Welcome back to my channel Dimple's Wings. இன்றைக்கி என்னோட ஆஃபீஸ் டே. இன்றைக்கி ஹோல் டே எப்படி போகுது அப்படின்னு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அண்ட் இந்த ஆஃபீஸ் லுக்கை நான் எப்படி க்ரியேட் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னு சொன்னால் பெரிய ஷார்ட்ஸில் பாருங்கள். Let's go.
ஒளிவிடும் கனாவை சேர்ப்போம் வா, அதை சகதியில் விழாமல் பார்ப்போம் வா.
எஸ், நான் ஒர்க் கிளம்பியாச்சு. அண்ட் நான் ஒரு ப்ரொஃபஷனல் சர்டிஃபைட் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் கூடயே நான் லீகல் இன்சூரன்ஸ் அட்வைசராகவும் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் நான் இருக்கிறேன். அண்ட் இந்த ரெண்டு ஜாப்பையுமே வந்து நான் பேலன்ஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது ஏன்னு சொன்னால் என்னால் முடியிற காலத்திலே எல்லாத்தையுமே செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. ஏன்னா அது ஏஜ்ட் போயிட்டு ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஃப்யூச்சரில் நம்ம அதை பற்றி நினச்சி ஒரி பண்ணக்கூடாது இல்லையா? அதுக்காக தான். ஸோ ஆஃபீஸ் ரீச் ஆன உடனே என்னோடய டேபிளுக்கு ஒரு டீ வந்துடும். அண்ட் அதுக்கப்புறம் நான் மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு லஞ்சையும் ஆஃபீஸ்லேயே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எங்களோட சின்னவரும் ஹஸ்பண்டும் வர மட்டும் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவரை கூட்டிக்கிட்டு அப்படியே கால் ஃபேஸும் போயிட்டு கால் ஃபேஸ் போயிட்டு அங்கே நான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவருக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் வீடு திரும்பிட்டோம். இன்றைக்கி என்னோடய ஃபுல் டே இப்படி தான் ஸ்பெண்ட் ஆகிட்டு இந்த மாதிரியான குட்டி குட்டி மினி விளாக்ஸ் நிறைய இனி என்னோடய சேனலில் வரப்போகுது. ஸோ என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்க்காதவங்க கூட போய்ட்டு என்னோடய வீடியோஸை பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு வீடியோவில் நாங்கள் எல்லாரையுமே மீட் பண்ண வாரேன். Thank you so much. See you. Bye bye.